வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க.
நடிகை ஸ்ரீதேவியோட மரணத்துல மர்மம் இருக்கிறதா சொல்லி துபாய் போலீஸ் வந்துட்டு கணவர் போனி கபூரை சுத்தி வளைச்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. துபாயில இருக்க எமிரேட்ஸ் ஹோட்டல்ல நடிகை ஸ்ரீதேவிய கடைசியா உயிரோட பார்த்தவரு போனி கபூர் மட்டும்தான். அதனால போனி கபூர் மேல சந்தேகப்பட்டு துபாய் போலீஸ் துருவி துருவி விசாரணை நடத்திட்டு வராங்க. குறிப்பா பர்துபாய் போலீஸ் ஸ்டேஷன்ல போனி கபூரை வச்சு நடிகை ஸ்ரீதேவியோட மரணம் தொடர்பா பல சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒன்றரை அடி உயரம் மட்டுமே இருக்கிற குளியல் தொட்டியில ஸ்ரீதேவி ஏன் வலுக்கட்டாயமா மூழ்கடிக்கப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு ஒரு கேள்விய எழுப்பி இருக்காங்க. அதுவும் ஸ்ரீதேவி கடைசியா சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னும் போனி கபூர்ட்ட கேட்டுட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம மேரேஜ் ஃபங்க்ஷன் ஃபுல்லா முடிக்காம பாதியில இந்தியா திரும்பினது ஏன் அப்படின்னும் மறுபடியும் துபாய் போனது ஏன் அப்படின்னும் துபாய் போலீஸ் போனி கபூரை துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு வராங்க. இதே மாதிரி ஸ்ரீதேவி இறந்து கிடக்கும் போது ஏன் ஹோட்டல் நிர்வாகத்துக்கும் ஹோட்டல் டாக்டர்ஸ்க்கும் சொல்லல அப்படின்னும் ஸ்ரீதேவி இறந்து மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா போலீஸ்க்கு தகவல் கொடுத்தது ஏன் அப்படின்னும் பல சந்தேகங்களுக்கு விளக்கம் கேட்டுட்டு வராங்க. ஸ்ரீதேவி தங்கியிருந்த ஹோட்டல் ஊழியர்களையும் துபாய் போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. அதுவும் குறிப்பா ஸ்ரீதேவி மரணத்துக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு மணி நேரம் வரைக்கும் ஸ்ரீதேவி யாரு கூட எல்லாம் மொபைல்ல பேசியிருக்காங்க அப்படின்னு போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. அதுல ஒருத்தர்கிட்ட இருந்துதான் திரும்ப திரும்ப போன் கால் வந்திருக்கிறதாவும் அந்த நபரை விசாரணை பண்ணணும் அப்படின்னு துபாய் போலீஸ் பிளான் போட்டிருக்காங்களாம். சீக்கிரமாவே ஸ்ரீதேவி மரணம் குறித்து தெளிவான தகவல் வெளியிடப்படும் அப்படின்னும் துபாய் போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.